சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பெருமானின் பொற்பாதம் பணிந்து இன்றைய செய்தியாக தேவலோக செய்தி அருள்நூலிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம் சான்றோர்களே. சடைமுனி நானும் தவத்தில் இருக்கிறதை சண்டாளர் அறிவாரோ சிவனை ஐயா. உமையும் சிவனும் திருச்சடையும் தரத்தில் ஊமை போல் இருப்பதேன் சிவனை ஐயா. தாடியை நான் வளர்த்து கோடிப்பெனையும் வைத்து சடையுது எந்தன் மேனி சிவனை ஐயா. நற்பால் குடிக்கிறார் என்றெல்லோரும் சொல்லுவார், நான் கேட்பதறிவாரோ சிவனே ஐயா. எந்தெந்த நேரமும் இருந்திந்த மாமோனிக்கு இடுப்பும் கடுக்குதையோ சிவனே ஐயா. அக்னியில் நீயச் சொன்ன சக்கிலியன் தலை இன்னும் அற்று வீழவில்லையோ சிவனே ஐயா. என்னை பாலித்தவன் தன்னுடைய கூரையிலே இன்னும் இருப்பானோ சிவனே ஐயா. கண்ணில் அடித்தானே அரணே குருவே இந்த கலி இருப்பானோ சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, இதனுடைய தொடர்ச்சியாக விளக்கமாக நாம் சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து பார்ப்போம். ஏற்று வந்த சாதிக்கின்னும் ஈராறுகளை அடுக்கும் வரை அவர் பேரில் நாட்டமதாய், அதாவது சான்றோர் மக்கள் ஆறாரும் பெற்று அன்று வழி காலம் வாழ வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் வைகுண்ட சுவாமி தவம் போல் இருக்கிறார் என்பதை சண்டாளர்கள் அறிய மாட்டார்கள். சிவபெருமானும் அம்மை உமையாளும் எப்போதும் நாராயணர் கலியெழுத்து கைலை வீட்டை விளங்குவார் என்று இந்த தருணத்தில் எதிர்பார்த்து மௌனமாக இருக்கிறார்கள். நாராயணசுவாமி நாகரீகநாதன் நல்ல சொகுசாக இருப்பார். இதை செந்தூர் முருகனே மாலேக்க நல்ல மாது கன்னிமார்கள் உண்டு, பாலேக்க நல்ல பால் வளங்கள் உண்டு என்று சொல்வதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஐயாவோ அவர் பிள்ளைகளுக்காக தலைவிரித்த சடைமுடி ஆண்டியாக தாடியும் வளர்த்து தோய்ப்பு குளிப்பு நல்ல துணி தின்பண்டம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்.
ஏற்காதிருப்பதற்கு அடையாளம் தெற்கே தலை வைத்து சரித்து பள்ளி கொண்டிருப்பதுவும் தெரியவில்லையா என்று அனந்தபுர கலியரசனிடமே எம்பெருமான் கேட்கிறார். அக்கினியில் நீயச் சொன்ன நீசப்பாவியின் தலை அற்றுவிழும் என்று என்னை ஏசி பேசி நகைத்தவன் அவனுடைய கூரையிலே, அதாவது வீட்டிலே இருக்க மாட்டான் என்றும், கண்ணிலே அடித்த அந்த பாவி இந்த கலியுக கூட இல்லாமல் மாண்டு போவான் என்று கோபத்தோடு சாடுகிறார் சுவாமி. அன்பு சான்றோர்களே, ஐயா எந்தெந்த நிறமும் இருந்திந்த மாமுனிக்கு இடுப்பும் கடுக்கதையோ சிவனே ஐயா என்று அறுதியிட்டு தெளிவாகச் சொல்கிறார். அப்பொழுது நாம் உடலில் என்னென்ன வலிகள் நோவுகள் இதையே நினைத்து கொண்டு அதே சிந்தனையாக இருந்து கவலை தோய்ந்த முகமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பு சான்றோர்களை, அதையெல்லாம் மறந்து அனைத்துக்கும் எம்பெருமான் ஒருவரே, அனைத்தும் வைகுண்ட பரம்பொருள், அனைவரும் பார்க்கக்கூடிய அனைத்து உயிரிலும் வைகுண்டம் இருக்கிறார் என்று நாம் ஒரே நினைவாக ஒரே சிந்தனையாக இருந்து இறைவனை பிரார்த்தித்தோம் என்றால் எந்த விதத்திலும் நமக்கு கேடு வராமல் நம் வைகுண்ட பரம்பொருள் நம்மளை காத்துக்கொள்வார். இதை அனைத்து மக்களும் அறியும்படி அனைத்து சான்றோர்களும் மக்களும் இதை அதிகமாக பகிருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஐயா உண்டு.